ஹலோ வீவர்ஸ், நாங்களுடைய லக்ஷ்மி, நீங்கள் பார்த்துருக்கிறது Zero Point Lakshmi. MN setல் இருந்து ஒரு பியூட்டிஃபுல் வீடியோ. அதில் குட்டி காவேரி சாக்லேட் மாதிரி ஏதோ சாப்பிட்டுட்டு இருக்காங்க. சாக்லேட் தான் நினைக்கிறேன். அவங்க பின்னாடி இருக்காங்களே, அவர் தான் வந்து என்ன சொன்னாங்கன்னா, செல்வியம்மாவும் பாப்பாவும் பேசிகிட்டு இருக்கும்போது அவர் ஆக்ஷன் சொன்னால் தான் நீ செய்வ அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. அதுக்கு ஆக்ஷன் சொல்ல சொல்லி. ஸோ இந்த இடத்துலையுமே இந்த மானிட்டராக அவர் பார்க்குறாரு. மேபி சம்டைம்ஸ் வந்து அசிஸ்டன்ட் டேரக்டர்ஸ் ஃபாலோ பண்ணுவாங்க. ரெண்டு பக்கம் சீரியல் போயிட்டுருக்கு, இல்லை சம்திங் யார் எல்லாருமே லீவ் போடுறது சகஜம் தானே. அந்த மாதிரி இருக்கும்போது ஸோ இவர் தான் தொடர்ந்து பார்த்துட்ருக்காரு. MN 2.0 பொறுத்தவரையிலும் இவரோட டைரக்ஷன் அதிகமாக இருக்கும் போல். ஸோ பார்ப்போம். இது பற்றி not sure. But ஆனால் வந்துட்டு அந்த மானிட்டர் பார்த்துட்ருக்காரு. இந்த இதுலேருந்து டேரக்டர் சார் சைட்லேருந்தும் எந்த அப்டேட்டுமே வரல இல்லையா? 2.0 வந்து பொதுவாக அவர் ரொம்ப நாளாகவே அவரோட சைட்லேருந்து ஸ்டோரி ஏதாச்சும் நெக்ஸ்ட்டு ட்ராக் வரும்போது குழந்தை பற்றி அந்த கால்கள் கூட போடல. அது மாதிரி நிறைய நான் எதிர்பார்த்தேன். அவரோட சைட்லேருந்து அப்டேட்ஸே இல்லை. அசிஸ்டன்ட் டேரக்டர்ஸ் தான் கொஞ்ச நாளாக டெக்னிக்கல் டீம் தான் போட்டுகிட்டே இருந்தாங்க. ஏன்னு நானும் யோசிச்சுட்டே இருந்தேன். பட் ஆனால் இன்றைக்கும் டேரக்டரை சுற்றி காணோம். பட் இருந்தாலும் இவர் மானிட்டர் பார்க்குறனால இவர் தான் எடுத்திருப்பாருன்னு ஒரு சின்ன கெஸ், ஓகேவா? ஸோ இந்த இடத்துல அந்த பக்கம் பார்த்தீங்கன்னா சித்தி வந்திருக்காங்க. எஸ், இந்த ட்ராக்ல நீங்களே பார்த்துருப்பீங்க, ஒரு அப்டேட் கொடுத்துருந்தாங்க அவங்க ஆல்ரெடி. இந்த வந்து அப்டேட் தான். இதில் பார்த்தீங்கன்னா சித்தி விஜய் கிட்டே ஏதோ பேசிகிட்டு இருக்காங்க. பாப்பா வந்து ஸ்கூலுக்கு கிளம்புற மாதிரியான ஒரு காட்சிகள், ஏதோ சம்திங் அடுத்த லைஃப் பற்றி ஏதோ ஒரு விஷயத்த சொல்லலாம். அவங்க வர்றாங்க, அந்த மாதிரி ஏதாச்சும் பேசுவாங்க இல்லையா விஜய் கிட்ட. ஸோ அந்த மாதிரி அப்கமிங் ட்ராக் இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். எனக்கு தெரிஞ்சு காவேரியோட லைஃப்லேயும் விஜயோட லைஃப்லேயும் யாராச்சும் வர மாதிரி ஒரு ட்ராக் வரும், கண்டிப்பாக வரும். அப்படிலாம் வந்து நம்மள டென்ஷன் ஆனதுக்கப்புறம் தான் ஏதோ நல்ல ட்ராக்ல நமக்கு பிடிச்ச மாதிரி வரும். எனிவேஸ், குட்டியோட சேட்டைகள் இருக்குல்ல, இது வந்து ரொம்ப ஸ்பெஷல்ல நமக்கு. ஸோ இந்த தருணத்தில் செட்லேருந்து குட்டி பாப்பாவுடைய அப்டேட் நிறையா வரும்னு நினைக்கிறேன். எனிவேஸ், உங்களுடைய கருத்துக்கா ஸ்டடியோன்.